அனுரகுமார அரசின் பவித்ர தன்மைக்கு ஒரு சவால் ஏற்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகரசபை உறுப்பினர் நெரஞ்சலாவின் கணவனும் இருபத்தி இரண்டு வயது மகனும் அனுராதபுரத்தில் எப்பாவல பகுதியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நெரஞ்சலாவின் கணவர் எப்பாவல பாடசாலை ஒன்றில் அதிபராக இருக்கிறார். இதில் உள்ள மிக அவல நகைச்சுவை என்னவென்றால், இந்த அதிபர் அனுராதபுரம் மாவட்டத்தில் போதை ஒழிப்பு பிரிவின் தலைவராயிருந்திருப்பதுதான். மீன்களை வரிசையாக அடுக்கி பூனையை கூப்பிட்டு பார்த்து கொள்ள சொன்னது போல ஒரு சம்பவம் இது. போதைப்பொருள் மாஃபியாவுக்கு எதிராக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake யுத்த பிரகடனம் செய்திருக்கும் நிலையில் கடந்த நான்கு நாட்களில் மட்டும் நான்காயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் சந்தேகத்தின் பேரில் கைதாகி இருக்கிறார்கள். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் பிரதிநிதியின் கணவர், அதுவும் சமூகத்தின் ஒரு முக்கிய பொறுப்பில் உள்ள நபர், இப்படி சிக்கி இருப்பது துரதிர்ஷ்டவசமான ஒன்று. பிள்ளைகளுக்கு சதா நேரமும் உபதேசம் செய்தபடி வழிநடத்த வேண்டிய ஒரு அதிபர் எப்படி ஒரு போதை மாஃபியா ஏஜென்ட்டாக இருக்கிறார் என்ற ஆச்சரியத்தை விட, ஒரு போதை ஏஜென்ட் அதிபராக இருந்திருக்கிறார் என்று சொல்லும் போது அதைவிட ஆச்சரியம் ஏற்படுகிறது. ரணில் தேசபந்து யுகத்தில் பாடசாலை பிள்ளைகளின் புத்தக பைகள் சோதனை செய்யப்பட்டன. அண்மையில் தெற்கில் மித்தனியவிலும் தங்கல்லையிலும் கிலோ கணக்கான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட போது இந்த நிகழ்வு பரிகசிக்கப்பட்டு கைகொட்டி சிரிக்கப்பட்டது. மாணவர்களினுடைய பைகளை சோதனை செய்த ஆட்சியாளர்கள் தம் தோஸ்துகளின் தொன் கணக்கான போதைப் பொருட்கள் நாட்டுக்குள் உள்வரும்போது பாராமுகமாய் இருந்து விட்டார்கள் என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. இந்த விமர்சனம் நியாயமானது. ஆனால் அதிலும் திருத்தம் தேவை. அதாவது கடல் மார்க்கமாய் தொன் கணக்கில் போதைப் பொருட்களை காவி வரும் படகுகளை மட்டுமல்ல, இது போன்ற பாடசாலை மாணவர்களின் புத்தக பைகளையும் சோதனை செய்திருக்க வேண்டும் என்பதை இந்த சம்பவம் உணர்த்தி நிற்கிறது. இந்த ஒற்றை சம்பவத்தை வைத்து ஆசிரியர்கள், மாணவர்கள், அதிபர்கள் என்று பொதுப்படையாய் குற்றவாளி கூண்டில் ஏற்ற வரவில்லை. ஆனால் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதை பழக்கம் அதிகரித்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த அதிபரை போல எந்த ஒரு நிறுவனத்திலும் கருப்பு ஆடுகள் இருப்பது சர்வசாதாரணமான ஒன்று. எப்பாவளவில் மாணவர்களை விட்டுவிட்டு இந்த அதிபரின் பையை எப்போதோ சோதனை செய்திருக்க வேண்டும். உண்மையில் கடந்த ஒரு வாரமாக விசாரணை வலயத்துக்குள் வந்திருந்தார் இந்த அதிபர். எப்பாவல நல்லமுதாவ என்ற பகுதியில் கைதான ஒருவர் மூலமே இந்த போதை சேவை செய்யும் அதிபரின் இருட்டு பக்கம் வெளிச்சத்துக்கு வந்தது. எப்பாவல பிரதேசத்தில் அதிபருக்கு சொந்தமான ஹோட்டல் என்று சொல்லப்படும் ஒரு இடத்தின் பின்புறத்தில் புதைக்கப்பட்டிருந்த ஒரு கிலோ நூற்றி எண்பத்தி ஐந்து கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன.
அருகே இருந்த குளத்தில் வீசி எறிந்திருந்த போதைப் பொருட்களை நிறுக்கும் ஒரு தராசு ஒன்றும் மீட்கப்பட்டது. அதிபரின் மகன் ஏற்கனவே போதைக்கு அடிமையானவரா அல்லது வெறும் பிசினஸ் செய்யும் ஒருவரா அல்லது அதிபரும் மகனுமாக கூட்டு களவாணிகளாக இதை செய்து வந்தார்களா, இதற்கு தேசிய மக்கள் சக்தி நகரசபை உறுப்பினர் உடந்தையாய் இருந்தாரா என்ற கோணத்தில் விசாரணை நடந்து வருகிறது. தேசிய மக்கள் சக்தி நகரசபை உறுப்பினர் நிரஞ்சலாவின் வீட்டை இன்று முழுக்க தலைகீழாய் புரட்டி சோதனை செய்த போதும் சந்தேகத்துக்கிடமான முறையில் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. எது எப்படியோ இந்த சம்பவம் தேசிய மக்கள் சக்தியின் போதைப் பொருளுக்கு எதிரான யுத்தத்திற்கு குறுக்கே போடப்பட்ட ஒரு கருப்பு வட்டம். கடந்த கால ஆட்சியாளர்கள் போதை மாஃபியாக்களுடன் பாதாள உலகத்துடன் டீல் செய்தார்கள். ஒவ்வொரு ஜனாதிபதிக்கும் பிரத்யேக தாதாக்கள் இருந்தார்கள். ஆனால் நாம் அப்படி அல்ல என்று அனுர அரசுக்கு தப்ப முடியாது. இந்த விவகாரம் மிக சென்சிட்டிவான ஒன்று. மஹிந்த ராஜபக்ச போல ஹெலிகாப்டரில் போய் நிமல் லான்சாவை கட்டிப்பிடித்து போதைப் பொருள் ஒழிப்பு அதிகாரிகளை திக்குமுக்காட செய்ய வைக்கும் ஒரு கைங்கரியத்தை அனுர என்றைக்கும் செய்ய போவதில்லை என்பது மக்கள் அவர் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை. ஆனால் பாடசாலை அதிபர் என்ற வேடம் தாங்கிய வண்ணம் ஒரு இளம் தலைமுறைக்கு படு மோசமான உதாரணமாய் அமைந்த ஒரு ஆசாமியின் மனைவி தம் கட்சியினுடைய உறுப்பினராய் இருப்பது பால் மேல் ஊற்றிய சாணம் போன்றது. இந்த நகரசபை உறுப்பினரை போலீஸ் ஏற்கனவே விசாரித்திருக்கும் நிலையில் மேலும் விசாரணைகளை சுயாதீனமாக நடத்த இந்த நகரசபை உறுப்பினரின் பதவியை பறித்து விசாரணை முடிவுறும் வரை கட்சி உறுப்புரிமையை தடை செய்ய வேண்டும் என்று சமூக வலைத்தளங்களில் சொல்லப்படும் கருத்தாடல்களில் ஒரு நியாயமும் இருக்கத்தான் செய்கிறது. சம்பத் மனம்பேரியின் வீட்டில் ஐம்பதாயிரம் கிலோ ஐஸ் ரசாயன மாதிரிகள் பிடிபட்ட போது பொதுஜன பெரமுன என்பதே ஒரு ஐஸ் போதைப் பொருள் கட்சி என்று சமூக வலைத்தளங்களில் பாரதூரமான விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. கடைசியில் சம்பத் மனம்பேரி, அவருடைய சகோதரர் பியால் மனம்பேரி ஆகியோரினுடைய கட்சி உறுப்புரிமையை தடை செய்தது பொதுஜன பெரமுன. இன்று வரை பொதுஜன பெரமுன மீது படிந்திருக்கும் போதைப் பொருள் பிம்பத்தை எந்த சோப்பு போட்டும் கழுவ முடியவில்லை. நிரஞ்சலாவின் கணவர் மற்றும் அவரது மகனுக்கு சம்பத் மனம்பேரிக்கு பிரயோகித்த அதே தண்டனை கோவையை பிரயோகிக்கும்படி ஊளையிட்டது பொதுஜன பெரமுன. முடிந்தால் கைது செய்து காட்டுங்கள் என்றும் சவால் விட்டது. பொதுஜன பெரமுனவினுடைய சவாலுக்கு ஒரு மணித்தியாலம் செல்ல முன்னரே தம்புத்தேகம நீதிமன்றம் அதிபரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பனிரெண்டாம் திகதி வரை தடுத்து வைத்து விசாரிக்க ஆணையிட்டிருக்கிறது. சரி, அடுத்து என்ன? Neranjala தான். Neranjala தன்னுடைய உள்ளூராட்சி உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்.
பேலியகொட நகரசபை உறுப்பினராயிருந்த Neranjala Kosgoda Sujee எனப்படும் பிரபல பாதாள உலக போதை மாஃபியா தாதாவின் உறவினர் என்று சமூக வலைத்தளங்களிலும் இலத்திரனியல் ஊடகங்களிலும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. ஒரு கிரிமினலின் உறவினராய் இருப்பதற்காக யாருக்கும் இந்த உலகத்தில் வாழ தகுதியில்லை என்று அர்த்தம் கிடையாது. சில வேண்டத்தகாத உறவுகளுக்காக காலம் முழுக்க குற்ற உணர்வுடன் யாரும் இருக்கவும் தேவையில்லை. நையாண்டி செய்து மலினப்படுத்தவும் கூடாது. ஆனால் நிரஞ்சலாவின் கணவர் மற்றும் அவரது மகன் ஆகியோரினுடைய போதை உறவை பார்க்கும்போது Neranjala, கணவர், பிள்ளை, Kosgoda Sujee என்ற உறவை மீளாய்வுக்குட்படுத்தி விசாரிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்களுக்கு இடமே இல்லை. வெலிகம பிரதேச சபை தலைவர் மிதிகம லசா கொல்லப்பட்ட போது அவரது பாதாள மற்றும் போதை நெட்வொர்க் பற்றி பரிகசிக்கப்பட்டு பேசப்பட்டது. கடைசியில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச இப்பேற்பட்ட நபருக்கு எப்படி வேட்புமனு கொடுத்தார் என்று அவரை நோக்கியும் பலத்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. மனம்பேறு விவகாரத்திலும் நாமல் தரப்புக்கு எதிராக இப்படித்தான் நக்கல் நையாண்டி விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இப்போது நியூட்டனின் மூன்றாவது விதி போல அதே விமர்சனங்களும் ஏச்சு பேச்சுக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராகவும் கிளம்பியிருக்கின்றன. இந்த சம்பவங்கள் உணர்த்துவது ஒன்றே ஒன்றுதான், யாருக்கும் பவித்திரமான சுத்தமான ஆசாமிகள் என்று சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. யாரும் எம் கட்சியில் இருப்பவர்கள் மட்டும்தான் புனிதர்கள், மற்ற கட்சிகளில் இருப்பவர்கள் எல்லாம் அசூசிகள் என்று தூற்ற தேவையில்லை. யாராவது தவறு செய்தால் குறித்த நபரை மட்டுமே விமர்சிக்க வேண்டும் என்ற ஒரு உண்மையை இது உணர்த்தி நிற்கிறது. சுட்ட விரலை நீட்டி யாரையாவது அதோ அவன் படுமோசமானவன் என்று விமர்சிக்கும் போது மற்ற நான்கு விரல்களும் நம்மை நோக்கி இருக்கின்றன என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாமல் ராஜபக்ச நபர்களுக்கும் வீரவன்ச, திலித் ஜெயவீர, கம்மன்பில போன்ற ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுக்கும் ஃப்ரீ ஹிட்டில் சிக்ஸர் அடிக்க இடம் கொடுக்காமல் இருக்க இனி கவனமாய் பணியாற்ற வேண்டியதன் அவசியத்தையும் இந்த சம்பவங்கள் உணர்த்தி நிற்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிஹால் அபேசிங்கவிடம் இது பற்றி ஊடகங்கள் கேள்வி கேட்ட போது அதற்கு அவர், நாம் இது பற்றி முழுமையான விசாரணைகளை நடத்தி வருகிறோம், போலீஸ் தரப்பு சொல்வதையும் ஆராய்ந்து வருகிறோம், சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதியாக சொன்னார். ஹிங்குராங்கோட போலீசில் பிரச்சனை செய்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஹிங்குராங்கோட பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் குடிபோதையில் அட்டகாசம் செய்ததாக போலீஸ் தெரிவித்திருந்தது. ஆனால் மருத்துவ பரிசோதனையில் அவர் குடித்திருக்கவில்லை என்று நிரூபணமானது. அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. பிரதேச சபை உறுப்பினருக்கு என்று பிரத்யேக நியாயங்கள் இருந்தாலும் அவரது இக்கைதானது சட்டம் யாவருக்கும் சமம் என்ற ஒரு தோற்றப்பாட்டை சமூகத்தில் உருவாக்கி இருக்கிறது. இது மிகுந்த பாராட்டுக்குரிய ஒன்று. தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் எல்லாம் பாவமே செய்யாத புனிதர்கள் அல்ல. மனிதர்கள் என்ற வகையில் அவர்கள் குற்றங்கள் செய்கிறார்கள். எந்த குற்றத்தையும் மூடி மறைக்காது தண்டனை வழங்கப்பட வேண்டும். அது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. குறுநில மன்னர்கள் போல இருக்கும் முஸ்லிம் தமிழ் கட்சிகளினுடைய நிரந்தர தலைமைகளின் சீட கண்மணிகள் போலவோ அல்லது பாரம்பரிய கட்சிகளினுடைய தொண்டர் அடிப்பொடிகள் போலவோ எந்த தவறையும் கட்டுரை எழுதி நியாயப்படுத்த தேவையில்லை. எம்மை கேள்விக்குட்படுத்துங்கள் என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பல தடவை சொல்லியிருக்கிறார். இந்த அதிபர் விவகாரத்தில் எந்தவித பட்டர் பூசல்களும் இல்லாத மிக காத்திரமான விமர்சனங்கள் இந்த அரசை பதவியில் அமர்த்த காரணமாக இருந்த சமூக ஊடக பிரபலங்களாலும் ஊடகவியலாளர்களாலும் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் அப்படி தண்டனை வழங்கும் போது குற்றவாளிகளோடு நெருங்கி செயற்பட்ட நபர்கள் அரசின் அதிகார அடுக்குகளில் இருக்க முடியாது. இதோ Neranjala ராஜினாமா செய்திருக்கிறார். அதற்காக இந்த விவகாரம் சுபம் போட்டு முடிந்துவிடப் போவதில்லை. பூரண விசாரணைகளை நடத்தி இந்த பழியை முற்றாய் துடைத்துக் கொள்ள வேண்டியது அரசின் கடமை. ரிச்சர்ட் டி சொய்சா கொல்லப்பட்ட போது, லசந்த விக்ரமதுங்க கொல்லப்பட்ட போது, பொத்தல ஜெயந்த தாக்கப்பட்ட போது, கோடிக்கணக்கான மக்களின் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட போது, மத்திய வங்கி பட்ட பகலில் களவாடப்பட்ட போது என்று கடந்த நாற்பது ஆண்டுகளில் நடந்த இக்கருப்பு ராஜ்யத்தின் நிழல் உலக கதைகளை வரிசை கிரமமாய் பதிவிட்டுக் கொண்டே போகலாம். அப்போதெல்லாம் இந்த அநீதிக்கு எதிராக கொலரை பிடித்து கேள்வி கேட்கவே முடியாத ஒரு சூழ்நிலை நிலவியது. இப்போது அப்படி அல்ல. யாரும் எதுவும் பேசலாம். இது முறையா நியாயமா என்று கேள்வி கேட்கலாம். தவறுகளை திருத்திக் கொண்டு பயணிப்பதுதான் ஒரு பொறுப்பான அரசின் பணி. இந்த ஒரு சம்பவம் தேசிய மக்கள் சக்தி வளர்த்தெடுத்த பூந்தோட்டத்தில் முளைத்த ஒரு விஷக்கலை. ஆனால் பழைய சிஸ்டத்துக்கும் புதிய சிஸ்டத்துக்கும் உள்ள வித்தியாசம் தோட்டத்தில் களைகள் முளைக்காமல் இருப்பதில் இல்லை, களை முளைத்தவுடன் அதை எப்படி பிடுங்கி எறிகிறார்கள் என்பதில் தான் இருக்கிறது. கடந்த காலங்களில் இது போன்ற களைகள் முளைக்கும் போது அவர்கள் அதற்கு உரம் சேர்த்து அது ஒரு விருட்சமாக வளர அனுமதித்தார்கள். ஆனால் இன்றோ அந்த விஷக்களையை வேரோடு பிடுங்கி எறிந்து தோட்டத்தை பாதுகாக்கிறார்கள். இதுதான் இந்த முறைமை மாற்றத்தின் உண்மையான அர்த்தம்.
ව්‍යසනයෙන් කුණාටුවෙන් ගොදුරු බවට පත් වෙමින් තිබෙනවා.
ஜனாதிபதி அன்று சொன்னார், இனி எல்லோரும் சட்டத்தின் முன் சமம். அரசியல்வாதியோ சாமானியர் ஒருவரோ யாரும் சட்டத்துக்கு மேல் கிடையாது.
මෙය අද මේ මොහොතේ ඇතිවුණු අභියෝගයක් නෙවෙයි.
இந்த யுத்தம் புனிதர்களுக்கும் பாவிகளுக்கும் இடையேயானது அல்ல.
දශක ගණනාවක් ක්‍රමිකව වර්ධනය වුණු මේ අභියෝගය මුළු සමාජ දේහයම පිළගන්න තැති ගැන්වන තත්ත්වයක් දක්වා වර්ධනය වී තිබෙනවා.
இது தங்கள் தவறுகளில் இருந்து பாடம் கற்க தயாராக இருக்கும் ஒரு புதிய சிஸ்டத்துக்கும், தங்களுடைய தவறுகளையே தங்கள் கிரீடமாக சூடிக்கொள்ளும் ஒரு பழைய அழுகிய சிஸ்டத்துக்கும் இடையேயானது. அந்த பழைய சிஸ்டம் இனி ஒருபோதும் திரும்ப வரக்கூடாது என்பதே இந்த தேசத்தின் மக்களின் பிரார்த்தனையாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.